ஒரு இந்து நண்பருக்கு நான் கொடுத்த ஒரு விளக்கத்தை பார்ப்போமா இந்த பதிவில்? நண்பர் முனியாண்டிக்கு எனது விளக்கங்கள். முஸ்லீம் நண்பர்களுக்காக எங்கள் மத கட்டுப்பாடுகளை நாங்கள் எளிதில் மீற முடியும். உங்களில் எத்தனை பேர் இதே போல மத கட்டுப்பாடுகளை உடைத்து நட்பு கொள்ள தயாராக இருக்கிறீர்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. அதாவது அவங்க வந்து மத கட்டுப்பாடெல்லாம் உடைச்சிட்டு வந்து முஸ்லீம்கள்ட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்களாம், அது மாதிரி நீங்கள் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நான் கொடுத்த பதிலை பார்ப்போமா? இஸ்லாம் மார்க்கமானது முழு உலகுக்கும் முழு மனித குலத்துக்கும் சொந்தமானது. எனவே நண்பர் முனியாண்டியோடு நான் நட்பு பாராட்ட வேண்டுமானால் அதற்காக இஸ்லாமிய சட்டங்களை விட அவசியமில்லை. அதேபோல் நீங்களும் முஸ்லீம்களுடன் நட்புடன் பழக இந்து மத சடங்குகளை விட அவசியமில்லை. இதற்கு மாறாக எந்த முஸ்லீமும் உங்களிடம் இஸ்லாம்க்கு இந்துக்களோடு பழக தடை விதிக்கிறது என்று சொல்வாரேயானால் அதற்கான ஆதாரத்தை கேளுங்கள். இஸ்லாம் மாற்று மதத்தோடு நட்புடனே பழக கட்டளை இருக்கிறது. அதற்கான ஆதாரங்களை வரிசையாக பார்ப்போம். அதாவது இஸ்லாம் சொல்லுது முஸ்லீம்களோட இந்துக்களோட இந்துக்கள் மட்டும் இல்லை, எந்த மாற்று மதத்தவர்களோடையும் நல்லிணக்கத்தோடு தான் நடக்கணும் அப்படின்னு தான் இஸ்லாம் வந்து நமக்கு வந்து கட்டளை இடுதுங்க. முஸ்லீம் அல்லாதவர் அடைக்கலம் தேடி வந்தால் அவருக்கு அடைக்கலம் அளிக்குமாறு திருக்குர்ஆன் 9:6 வசனம் கூறுகிறது. பெற்றோர்கள் முஸ்லீம்களாக இல்லாவிட்டாலும் அவர்களுக்குரிய கடமைகளை நிறைவேற்றுமாறு திருக்குர்ஆன் 31:15, 29:8 ஆகிய வசனங்கள் கூறுகின்றன. இது வந்து நபிகள் நாயகம் ஹதீஸ்லேயும் இருக்குது. இது மாதிரி என்னுடைய வயதான பெற்றோர்கள் வந்து இஸ்லாத்துக்கு வரல, நாங்கள் அவர்கள் பணிவிடை செய்யலாமா அப்படின்னு கேட்கும்போது, முதல்ல நீ அவங்களுக்கு பணிவிடை செய், அதுதான் உனக்கு முக்கியமான கடமை அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம். ஒரு கிராமவாசி பள்ளிவாசலில் சிறுநீர் கழித்தார். அவரை நோக்கி நபித்தோழர்கள் வேகத்துடன் எழுந்தனர். அப்போது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவர்களை அவர் சிறுநீர் கழிப்பதை இடைமறிக்காதீர்கள் என்று கூறிவிட்டு பிறகு ஒரு வாளியில் தண்ணீர் கொண்டு வரச் சொன்னார்கள். பிறகு தண்ணீர் கொண்டு வரப்பட்டு அது அந்த சிறுநீர் மீது ஊற்றப்பட்டது. அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லீம் 60:25. அதுக்கு பிறகு அந்த நண்பரை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க நபிகள் நாயகம், இங்கே பார்ப்பா, சிறுநீருக்கு நீ கழிக்கணும்னா இங்கே எவ்வளோ இடங்கள் இருக்குது, இது வந்து நாங்கள் வந்து புனிதமாக கருதக்கூடிய இடம், இறைவனை வணங்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த இடம், இங்கே வந்து நீ வந்து சிறுநீர் கழிக்கிறது அவ்வளோ சரியில்லை அப்படின்னு சொல்லி அவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க. எப்படி ஒரு நபிகள் நாயகம் எப்படி நடந்துக்கிறாங்க பாருங்க மாற்று மதத்தவர்களோட. அது மட்டுமின்றி நபிகள் நாயகம் அவர்கள் ஆட்சியில் முஸ்லீம் அல்லாதவர்கள் பலர் சகல உரிமையும் பெற்று வந்தனர். ஆதார நூல் புகாரி 1356. நபிகள் நாயகமே தமது கவச ஆடையை யூதரிடம் அடமானம் வைத்திருந்தனர். ஆதார நூல் புகாரி 29:16, 20:68.
யூத பெண்ணின் விருந்தை ஏற்றனர். ஆதார நூல் புகாரி 26:17. யூத பெண்ணு வந்து ஒரு விருந்து வச்சிருக்கிறாங்க, அதையும் ஏற்றுக்கிறாங்க. யூதர்களை நியாயம் கேட்டு நபிகள் நாயகத்திடம் வந்தனர். ஆதார நூல் புகாரி 24:12, 24:17. அதாவது இவங்கள்ட்ட போனால் நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யூதர்கள் வந்து நபிகள் நாயகத்தில் வராங்க. இப்போ இந்த சம்பவங்கள் எல்லாமே மாற்று மதத்தவர்களுடைய சம்பந்தப்பட்டது தான். இதில் வந்து எங்கேயுமே முஸ்லீம்களே வரல. அப்போ எந்த அளவு மற்ற மதத்தவர்களோடு எவ்வளோ இணக்கமான வாழ்ந்திருக்காங்கன்னு பாருங்கள். இவர்களெல்லாம் போர் பிரகடனம் செய்யாத முஸ்லீம்களுடன் சகோதர பாசத்துடன் பழகியவர்கள். இன்னும் சொல்லப்போனால் நட்பு பாராட்டுவதாக நடித்த நயவஞ்சகர்கள் கூட வெளிப்படையாய் போர் பிரகடனம் செய்யாததால் அவர்களுடன் முஸ்லீம்கள் பழகி வந்தனர். அதனால்தான் இஸ்லாம் அந்த மக்களை வென்றெடுத்தது. அதே நேரம் இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் பூண்டோடு அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செயலாற்றும் நரேந்திர மோடி மற்றும் இந்துத்துவ சக்திகளை இதே அளவுகளோடு பார்க்க முடியாது. அவர்களின் சதிகளை திட்டங்களை முறியடிக்க முஸ்லீம்களும் தங்களின் செயல்பாடுகளை மாற்றிக்கொள்வார்கள். இங்கு சமாதானம் பேசினால் கதைக்காகாது. அந்த எதிர் முயற்சிகளும் இந்திய அரசியல் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டே அமையுமாறு பார்த்து கொள்ள வேண்டும். காவல்துறை மற்றும் கோர்ட் போராட்டம் என்ற வகையில் அந்த எதிர்ப்புகளை முஸ்லீம்கள் எதிர்கொள்வார்கள். எனவே இரு சாராரையும் பிரித்து பார்த்து முஸ்லீம்களோடு இணக்கமாக வாழ பிரியப்படும் முனியாண்டி, மாணிக் வீரமணி, கோவிந்த் ராஜகுமார் போன்ற இந்து நண்பர்களை உற்ற நண்பர்களாகிக்கொள்ள முஸ்லீம்கள் முயற்சிக்க வேண்டும். அதாவது ரெண்டையும் பிரித்து பார்க்கணும். எல்லாரையுமே ஒரே கண்ணோட்டத்தை பார்க்கக்கூடாது. நம்மள்கிட்ட நட்போடு பழகணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் அவர்கள்ட்ட வந்து நாம் அதே முறையில் நட்போட இருக்கணும். இது வந்து பல இடங்களில் நம்ம பார்க்குறோம். இப்போ நான் வந்து இங்கெல்லாம் வந்த புதுசில் வந்து இந்துக்களோடு தான் சேர்ந்து சமையல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ கூட ஒருத்தர் வந்து கேட்டார், என்ன அது இந்துக்களோட சேர்ந்து சமைச்சு சாப்பிட்ற அப்படின்ட்டு. அது வந்து அவரோட புரிதல் அவ்வளோதான். என்னங்க, இந்த மத நல்லிணக்கம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரி நம்ம ஒதுங்கி போகிறதுனால தான் பல பேருடைய கோபத்துக்கு நம்ம வந்து உள்ளாகிறோம். அதை நம்ம முதல்ல கவனிச்சுக்கணும். சில முஸ்லீம்கள் எந்த நேரமும் முகத்தை கடுகடுப்பாக வைத்துக்கொண்டு எதையோ சிந்தித்தவர்களாக மாற்று மதத்தவர்கள் ஒட்டாமல் வாழ்வார்கள். அது இஸ்லாம் மார்க்கம் காட்டித்தரும் வழி அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மென்மை எதில் இருந்தாலும் அதை அது அழகாக்கிவிடும், மென்மை அகற்றப்பட்ட எந்த ஒன்றும் அலங்கோலமாகிவிடும். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு, நூல் முஸ்லீம் 50-56. எல்லாவற்றிலும் மென்மைதான் அழகு என்பதை அனைவரும் ஒப்புக்கொள்வர். ஏனைய பொருள்கள் என்னதான் அழகாக இருந்தாலும் மென்மையான பொருள் அவைகளோடு அழகாக மிளிர்வதை உணரலாம். எனவே மென்மையான வாழ்வு முறையை கடைபிடித்து மாற்று மதத்தோடு அன்போடு பழகி நமது மார்க்கத்தையும் சிறந்த முறையில் பேணி நமது இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்ப்போமாக. அவருக்கு கொடுத்த பதில் இது. நாம் உண்மையிலேயே வந்து இப்போ நம்ம வாழக்கூடிய நாடு வந்து இந்துக்கள் பெரும்பான்மையாக உள்ள நாடு.
இந்த நாட்டில் நாம் வந்து இஸ்லாமிய கடமைகளை கடைபிடிச்சு நம்ம வாழ்றது இருக்குங்களே, அது வந்து சவுதியில் இருக்கக்கூடிய முஸ்லீமு, மற்ற துபாயில் இருக்கக்கூடிய முஸ்லீமு, இப்படிப்பட்ட பெரும்பான்மை மக்கள் வாழக்கூடிய முஸ்லீம்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் இருக்குல்ல, அதை விட நாம் இப்போ வந்து இந்த இந்துக்களோட மத்தியில் நம்ம வந்து சிலை வணக்கம் புரியக்கூடியவர்கள் மத்தியில் நாம் இருந்து நாம் ஓரிரு கொள்கையோடு வாழ்கிறோம் தெரியுங்களா? நம்முடைய தரஜா, அதாவது நம்முடைய படித்தரம் இறைவனிடத்தில் உயர்த்தப்படுது. மற்ற சவுதியில் வாழக்கூடிய முஸ்லீமை விட, துபாயில் வாழ முஸ்லீமை விட சிறுபான்மையாக இருந்துக்கிட்டு நாம் வந்து இஸ்லாமிய கொள்கைகளோட வாழ்கிறோம் தெரியுங்களா? நமக்கு வந்து மிகப்பெரிய அந்தஸ்து நம்ம இறைவன் நமக்கு உயர்த்தி கொடுக்குறான். அது வந்து நமக்கு கிடைச்ச கிஃப்ட்டு. இது மாதிரியான ஒரு நாட்டில், இந்தியா போன்ற ஒரு நாட்டில் தாடி வச்சா பிடிச்சி இழுக்கிறான், தொழுதுகிட்டு இருந்தால் பூட்ஸ் காலாட்டு இட்டு உதைக்கிறான். இப்படிப்பட்ட நாட்டில் நாம் இஸ்லாமியராக வாழ்கிறது இருக்குது, அது இறைவனால் அதிகமாக மதிக்கப்படுது.